Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு உடம்புக்கு ரொம்பவே சத்தான கம்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது பிஸ்கெட், சாக்லேட் கொடுக்கறத விட இது போல் ஹெல்தியான கம்பு உருண்டை செஞ்சு கொடுங்க. நிறையவே ஆரோக்கியமானதாக இருக்கும். வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கம்பு உருண்டையை தாராளமாக சாப்பிட்லாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாய் இல்லைன்னா பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு கம்பு சேர்த்துக்கோங்க. கம்பு சேர்க்கறதுக்கு முன்னே ஒரு முறை கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கம்போட கலர் நல்லா மாறுற வரைக்கும் இது போல் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் இதே முறையில் கம்பு, ராகி, சோளம் வச்சு கூட உருண்டை செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், கம்பு இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கம்பை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் 3/4 கப் அளவு பனை வெல்லம் சேர்த்துக்கோங்க. பனை வெல்லத்துக்கு பதிலாக நார்மலான வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரதுக்காக 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கம்புக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். வாசனைக்காக 2 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் பாகு பதமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி இது போல் கொதிச்சு வந்ததுன்னா போதும். இப்போ இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெள்ளைக்கரைசலை நல்லா வடிகட்டிட்டு எடுக்கும்போது வெல்லத்தில் இருக்கிற மண், தூசி, குப்பை எல்லாமே சரியாயிடும். இப்போ வடிகட்டின இந்த வெள்ளைக்கரைசலை மறுபடியும் கடாயிலேயே சேர்த்துக்கோங்க. பாகு இது போல் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல கம்பு மாவு, அதை இது கூடவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கம்பு அப்படியே சேர்க்க வேண்டாம்னா ஒரு சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா சலிச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கம்பு இந்த வெள்ளைப்பாகுலேயே 5 நிமிஷம் நல்லா வெந்து வர வரைக்கும் ஒரு கரண்டி வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கம்பு பவுடராக அரைச்சிட்டு வெள்ளை கரைசல் சேர்த்து உருண்டை பிடிச்சி எடுத்திங்கன்னா நல்லா கெட்டியான உருண்டைகளாக கிடைக்கும். இது போல் வெள்ளை கரைசலில் 5 நிமிஷம் கம்பை நல்லா வேக வச்சுட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக குழந்தைங்களும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா வெந்து கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இது சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் கைகளில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்பவே ஹெல்தியான கம்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கம்பு உருண்டையை ஒரு வாரத்திலிருந்து 10 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.